Krishnagiri மாவட்டம் ஓசூர் பகுதியில் காலை எட்டு மணி அளவில் திடீரென்று அதிகரித்த பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முரளி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முரளி, விவரங்கள் என்ன?
ஒசூரில் பொங்கலுக்கு பிறகு, அதாவது பொங்கலின் அடுத்தபடியாக பனியின் தாக்கம் மற்றும் குளிரின் தாக்கம் மெல்ல மெல்ல குறையவே தொடங்கியிருக்கிறது. ஆனால் இன்று திடீரென்று எட்டு மணி அளவில் பனியின் தாக்கம் அதிகரித்ததால் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், கல்லூ கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்லக்கூடியவர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தேசிய நெடுஞ்சாலைகளில், அதாவது வாகன ஓட்டிகள் முன் முன் பக்கம் செல்லக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனியின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் தங்களது முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறே சென்றனர். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக அருகில் இருப்பவர்களுக்கு தெரியாத அளவுக்கு திடீரென்று பனி பனியின் பொழிவு அதிகரித்திருந்ததால், அதாவது மெல்ல மெல்ல பனியின் தாக்கம், அதாவது வாகன ஓட்டிகள் வந்து மெல்ல மெல்ல சென்றிருந்தனர். தேசிய நெடுஞ்சாலையில் குறிப்பாக வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முரளி.